இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் மிகவும் போற்றுதலுக்குரிய நல்ல மாமனிதராக நம் இந்திய திருநாட்டிற்கு பல அரும் பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். 1955ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். டெல்லி விமானப்படை பள்ளியிலே மேல்நிலைக் கல்வி முடித்து, ஸ்டீபன் கல்லூரியிலே பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாஸ்டர் டிகிரி முடித்து, ஜெயின் யூனிவர்சிட்டியிலே சர்வதேச விவகாரங்கள் துறையில் முனைவர் பட்டம் பெற்றார். 1977ஆம் ஆண்டு இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் IFS அதிகாரியாக பணிக்கு சேர்கிறார். வெளியுறவுத்துறையில் பல்வேறு நாடுகளில் பிறகு பணியாற்றுகிறார். 1985, 88 ஆண்டுகளிலே இந்திய தூதரகத்தில் பணியாற்றுகிறார். 1990, 93இலே ஜப்பான் டோக்கியோவிலே பணி செய்கின்ற பொழுது அங்கே ஆங்கில ஆசிரியை ஒருவரை சந்திக்கின்றார். அவருடைய பெயர் கியாக்கோ. காதல் மலர்கிறது. இவருடைய தந்தையார் சுப்பிரமணியன், அவர் IAS கலெக்டராக பணி செய்பவர். அவரிடம் சொல்லி திருமணம் செய்து கொள்கின்றார். கியாக்கோ ஜெய்சங்கர். இவரும் ஜெய்சங்கரும் இந்திய நாட்டின் நலனிலே அக்கறை கொண்டு பல்வேறு பணிகளை ஆற்றி வருகின்றார்கள். 1993, 95ஆம் ஆண்டுகளே கிழக்காசியா இயக்குநராக பணியாற்றுகின்றார். அதன் பிறகு 95, 98 ஆண்டுகளிலே அமெரிக்காவின் இந்திய தூதரக இணைச் செயலராக பணியாற்றியிருக்கின்றார். 2015, 2018ஆம் ஆண்டிலே இந்தியாவினுடைய வெளியுறவு செயலராக இருந்திருக்கின்றார். அப்போதுதான் பாரிஸ் மாநாடு நடந்தது. அந்த பாரிஸ் மாநாட்டை தலைமையேற்று நடத்தினார். 2018ஆம் ஆண்டு பணி ஓய்வு பெறுகிறார். டாடா நிறுவனம் தங்கள் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பை இவருக்கு கொடுத்தது. 2019இலே BJP மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. மாண்புமிகு மோடிஜி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். அப்போது ஜெய்சங்கரை அழைத்து அவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவியை கொடுக்கின்றார் மோடிஜி அவர்கள். தேர்தலில் வெற்றி பெறாமல் நேரடியாக ஒரு அமைச்சராக இருக்கின்ற மிக பெரும் தகுதியை பெற்றவர். ஏனென்றால் இவருடைய அனுபவம் அதுபோல நம்முடைய இந்திய திருநாட்டின் பல இக்கட்டான சமயங்களெல்லாம் இவர் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றார். நம் நாட்டுக்கு வெற்றி அள்ளி தந்து கொண்டிருக்கின்றார். இவர் மூன்று நூல்களை எழுதியிருக்கின்றார். The India Way, Why Bharat Matters, Raisina Chronicles. இவருடைய முக்கியமான கொள்கை, கூட்டணிகளை தவிர்க்கிறோம், ஒத்துழைப்பை நம்புகிறோம். இதைதான் எல்லா கட்சிகளுக்கும் அவர் சொல்லுகின்ற கோட்பாடு ஆகும். இவர் இவ்வாறு இந்திய நாட்டின் அமைச்சராக இருந்து பணியாற்றுவது திருச்சிராப்பள்ளி தாயுமான சுவாமியினுடைய பெரும் கருணையாக கண்டு வியக்கிறேன். வாழ்க பாரத மணித்திருநாடு.